இன்றைய முதலமைச்சர், நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது இதே தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அங்கே போராட்டம் நடத்தி வந்தார்கள். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த தூய்மை பணியாளரிடத்தில் சென்று உங்களுடைய கோரிக்கைகளை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அதோடு உங்களுடைய திமுக தேர்தல் அறிக்கையிலும் தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டீர்கள். இன்றைக்கு 6 நாட்கள் போராடி வருகிறார்கள். அவரை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் முழுமையாக கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு இடது கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் கொஞ்ச நாள் போராட்டம் பண்ணாங்க, பிறகு கைவிட்டுட்டாங்க. ஆக இப்படி பல போராட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த போராட்டத்திலாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக ஆதரவு கொடுத்தது உண்டா தமிழகத்தில்? இன்றைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்கப்பட்டால் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வருவேன் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள். அந்த அறிவிப்பு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்தார்கள். அந்த ஊழியர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுத்ததா, குரல் கொடுத்ததா? அதே போல செவிலியர்கள் போராட்டம், அவர்களும் போராட்டம் நடத்தினாங்க. அப்படி போராட்டம் நடத்துகின்ற அந்த செவிலியர்களுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவாக பேசப்பட்டதா? இல்ல. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு நம்முடைய டெல்டா மாவட்டத்தில் அதிகமாக நெல் விளைச்சல் ஏற்படுது. இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அரசு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு சென்று விற்பனை செய்கின்ற பொழுது திறந்த வெளியில அடுக்கி வச்சிடறாங்க. மழையில நனைஞ்சு முளைத்து போகிறது. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இவர்கள் குரல் கொடுத்தாங்களா? அது இவர் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்படி டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது கூட விவசாயிகளுக்காக குரல் கொடுக்காத கட்சி தான் கம்யூனிஸ்ட் கட்சி. அது மட்டும் இல்ல, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ அப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில், திரு கருணாநிதி அவருடைய ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் ஊழல் செய்யப்பட்டதை குறித்து மேதகு ஆளுநரிடம் ஊழல் பட்டியலை கொடுக்க போனாங்க. அப்ப மரியாதைக்குரிய பெரியவர்கள் தோழர் பி ராமமூர்த்தி அவர்களும் தோழர் கல்யாண சுந்தரலாவும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து ஊழல் பட்டியலை மேதகு ஆளுநரிடம் வழங்கினார். அவர் உண்மையான கம்யூனிஸ்ட் கட்சிவாதிகள், மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மக்களுக்காக போராட்டம் நடத்துவதில்லை. இன்னும் மேற்கொண்டு பேசலாம், வேண்டாம். என கம்யூனிஸ்ட் கட்சிக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. அதில் நாங்கள் தலையிட்டு பேசுவது அவ்வளவு சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் நாங்கள் உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நாங்கள் பேசுகிறோம். தயவு செய்து அருள் கூர்ந்து திமுக செய்கின்ற தவறுகளுக்கு நீங்கள் பலிகடாகாதீங்க. அவள் செய்கின்ற தவறை நீங்கள் சுமக்காதீர்கள். மக்கள் மத்தியிலே நீங்கள் செல்வாக்கை இழந்து விடுவீர்கள். தேர்தல் நேரத்திலே உங்களுடைய கட்சி அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்பதை எச்சரிக்கின்றேன்.